நம்ம வீட்டில் எந்த வகையான திரி பயன்படுத்தலாம் அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி இதை மட்டும் தாங்க பயன்படுத்தணும். ஒரு சில பேர் வந்து பரிகாரம் அப்படிங்கிற பேரில் சிகப்பு திரி, பச்சை திரி அப்படின்னு, அப்புறம் வாழைத்தண்டு திரி, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் தயவு செய்து என்னை பொறுத்த வரைக்கும், உங்களோட ஒப்பீனியன் எப்படின்னு தெரில, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பயன்படுத்துறது மிகவும் தவறுங்க. ஏன்னா வீட்டு பூஜை அறையில் வந்து பஞ்சு திரி பயன்படுத்தலாம், அல்லது வந்து தாமரை தண்டு வந்து செல்வ வசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை மட்டும் தான் பயன்படுத்தணும். தேவையில்லாமல் பரிகாரம்ங்கிற பேரில் சிகப்பு பச்சைங்கிற மாதிரி திரியெல்லாம் பயன்படுத்துவது தவறு. அந்த காலத்துலலாம் அப்படி பயன்படுத்தியது இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டது. இது எப்படின்னு தெரியல. நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து கோயிலில் தான் பண்ணணும். ஆனால் கோயில்லையுமே என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விளக்குலையுமே பஞ்சுத்திரி மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. எந்த கோயில்லையுமே சிகப்பு திரி பச்சை திரி அப்படிங்கிற மாதிரி எதையுமே பண்ணலை. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பண்ண சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அவங்க பண்ண சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்மளும் அதையே பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக அவசியம் கிடையாது. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.